கும்பமேளாவெல்லாம் பா கண்ணில் பார்க்க முடியுதா? வெரைட்டி வெரைட்டியா ஒரு நடக்குது. ஒரு லேடி வந்து மொபைலை முக்கி முக்கி எடுக்குது. ஏன் ஏன் பண்ணி மொபைலை முக்கி முக்கி எடுக்கலன்னா அவங்க போட்டோ வச்சுக்கிறாங்க. டேய், பிசினஸே ஆரம்பிச்சிட்டாரு. ஆயிரம் ரூபாய், அதுவும் ஆயிரம் ரூபாங்க. நம்ம போட்டோ அனுப்பிச்சோம்னா அந்த போட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுல போய் முக்குவாரு. அதுல வந்து டெட் பாடி எல்லாம் உள்ள போடுறாங்க. டேய் என்னங்கடா இவங்க தான் வந்து என்னது சைனால கொரோனா பரவிச்சுன்னு ஒரு ரூமரை வந்து கிளப்பி விடுவாங்க. இந்த பவன் கல்யாண் குமார் அவர் வந்து போய் குடிச்சிட்டு அடுத்த நாளே போய் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறாரு. அப்புறம் நோய் பரவாம என்னடா பரவும்? அதுவும் ஒரு இவங்க பெருமையா பேசிக்கிறாங்க, நாற்பது கோடி மக்கள் வந்து குடிச்சாங்க. டேய் அது வேற வந்து நீங்க வந்து அது அசுத்தமான தண்ணின்னு சொல்லக்கூடாது, சொன்னா அவங்க மேல கேஸ் போடுவோம். அசுத்தமான தண்ணி அசுத்தமான தண்ணின்னு சொல்லாம வேற எப்படிப்பா சொல்றது? நம்ம என்ன சொல்லணும், சுத்தமான தண்ணி என்ன இல்ல டெட் பாடி மட்டும் தான் கிடக்கும். யோசிச்சு பாருங்க. ஐஐடி டைரக்டருங்க பார்லிமெண்ட்ல கூட பேசினாங்க. ஐஐடி டைரக்டர் நீங்க சொல்றீங்க அவர் வந்து இப்படி ஒரு மாட்டு மூத்திரத்தை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கறது பார்லிமெண்ட் வரைக்கும் பேசப்பட்டுச்சு. அவரு சொன்னாரு, நாங்க குடிப்போம், ஃபங்க்ஷன்ஸ்க்குனா குடிப்போம், ஏதோ ஃபங்க்ஷன்லாம் சொல்லி அது குடிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான விஷயத்த மக்கள்கிட்ட பரப்புறாங்க பாருங்க. தேனோட ஆரம்பிக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி தோழர். ஏன்னா நல்ல தேன்லாம் கிடைக்க மாட்டேங்குது இப்போ மார்க்கெட்ல. ஓகே, நம்ம வந்து கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். என் பேர் வசுமதி, வசுமதி வசந்தி. எனக்கு வந்து அறிவியல் வழி கருத்துக்களை பரப்பணும்னு ரொம்ப நாளாவே ஆசை. ஏன்னா நம்ம நிறைய பார்க்குறோம்ல, நிறைய வந்து இந்த யூ அதுவும் இப்போ ரீசெண்டாக இந்த இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் ப வந்ததுக்கப்புறம் பொய்ன்னு நம்மளுக்கு தெரியும், ஏமாத்துறாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு தான் அவ்வளோ லைக்ஸ் வரும். முக்கியமாக குறிப்பாக வந்து இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் என்னென்னா, ஒரு சாமி வந்து பிரத இது பிரதிஷ்டை பண்ணுவாங்கல்ல, பெரிய சிலை சிலை செஞ்சு கோயிலை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த அப்போ பிரதிஷ்டை பண்ணும்போது அவங்க அந்த மந்திரம்லாம் சொல்லி பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அப்படி பிரதிஷ்டை பண்ணும்போது ஒரு கண்ணாடியை கொண்டு வந்து முன்னாடி வச்சாங்கன்னா அந்த கண்ணாடி வந்து சுக்கு நூறா உடஞ்சிருதான். அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. இதுக்கு பத்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ லைக்ஸ், அவ்வளோ ஷேர். ஆக்சுவலா நம்ம அது சின்ன இப்போ இந்த வீடியோ எடிட்டிங் தெரிஞ்சவங்க சின்ன பிள்ளைங்க பார்த்தாலே சொல்லிடுங்க இதுல ஒரு ஃப்ராட் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அவங்க ஃபுல் ஃப்ரேம் காமிக்கவே மாட்டாங்க. ஒரு சிலையை காமிப்பாங்க, அப்புறம் வந்து ஒரு கண்ணாடியை காமிப்பாங்க. அந்த கண்ணாடி உடையும் போது காமிக்க மாட்டாங்க. கண்ணாடி உடையாத காமிக்கணும்ல. இப்போ நீங்க பிரதிஷ்டை பண்றீங்க, பண்ணும்போது மொத மொத அந்த சிலையை வந்து அந்த ஃபேஸை திறக்குறீங்க. அப்போ வந்து முன்னாடி கண்ணாடி முன்னாடி கண்ணாடி இருந்து உடையதை காமிக்கணும்ல, அதை காமிக்க மாட்டாங்க. உடஞ்ச சத்தம் மட்டும் கேட்கும். டேய் சரி, அப்போ அதுல இன்னொரு கேள்வி வருதுல்ல, அப்போ இவ்வளோ பெரிய ந நிகழ்வு நடக்க போகுதுன்னு நீங்க நம்புறீங்க, நடக்குது, ஏன் நீங்க எல்லா மீடியாவும் இன்வைட் பண்ணி காமிக்க கூடாது? எல்லா மக்களுக்கும் காமிக்கலாம்ல சேர்த்து. ஏன் ஒரு பத்து பேருக்கு மட்டும் நீங்க வச்சு அதை பண்ணிட்டு வீடியோ எடுத்து போடுறீங்க? ஹோல் மீடியா லைவ் போடுங்க, உலகத்துக்கே தெரியும்ல.
அப்போ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அடிப்படையான கேள்விகள். இந்த கேள்விகளை சின்ன பிள்ளை கூட கேட்கும், பச்சை பிள்ளை கூட கேட்க வேண்டிய கேள்விகளை. ஆனா அந்த வீடியோக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ லைக்ஸ் இருக்கும், நமக்கு வயித்தெரிச்சலா இருக்கும். டேய், நாங்க கஷ்டப்பட்டு ஒரு வீடியோ போடுறோம், உண்மையை கருத்துக்களை போட்டா நீங்க வந்து அதை மதிக்கிறவே இல்லை. இந்த மாதிரி ஏமாத்துறான்னு தெரிஞ்சு இவ்வளோ லைக்ஸு இவ்வளோ ஷேருனா நம்மளுக்கு எவ்வளோ காண்டாகுது. ஸோ அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாவே எனக்கு வந்து ஒரு அறிவியல் சேனல் ஆரம்பிக்கணும்னு எனக்கு பயங்கர ஆசை. அப்போ வந்து இப்போ அரசியலா பார்த்தா கூட திராவிடம் என்ன சொல்லுதுன்னா அறிவியலை தான் சொல்லுது, வேற எதுவுமே சொல்லலை. அறிவியல் அறிவியல் பூர்வமா மக்களை வந்து வாழ சொல்லுது. வேற என்ன சொல்றாங்க? நம்ம வந்து இப்போ பெரியாரிஸ்ட் இல்ல, பெரியாரை பத்தி நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் பெரியார் வந்து திராவிடமா அறிவியலான்னு கேட்டா அறிவியலை தான் சூஸ் பண்ணியிருப்பாரு. அவர் வந்து இந்த ஜியாகிரபில ஒரு ஆரியம்ங்கிற கொள்கை எதிர்த்து திராவிடத்தை நிறுவுறாரு. தமிழ் கொள்கை, தமிழர் தமிழர் பண்பாடு, அப்புறம் தமிழருக்குள்ளதெல்லாம் பண்றாரு. சரி, ஆனா அவர் முன்னிறுத்தினது அறிவியல், அறிவியல் வழிதான் வாழ சொல்றாரு. அதனாலதான் அவர் வந்து குடும்ப கட்டுப்பாடை ஆதரிக்கிறாரு, பெண்கள் விடுதலை ஆதரிக்கிறாரு. அவர் வந்து அப்புறம் வந்து ஃபியூச்சரை யோசிக்கிறாரு. இருபது வருஷத்துக்கு அப்புறம் இந்த மக்கள் வந்து எப்படி வாழ போறாங்க. அப்போ வந்து அவர் வந்து அந்த மொபைல் போனோட மொபைல் போனோ மொபைல் போனுன்னு அவருக்கு சொல்ல தெரியலன்னா கூட அப்போ சொல்றாரு, முன்ன இப்பெல்லாம் வந்து நீங்க வந்து இந்த லேண்ட்லைன் யூஸ் பண்றீங்க, கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் லேண்ட்லைன்லாம் தேவை இருக்காது, இந்த மாதிரி ஒரு ஃபோன், இந்த மாதிரி ஒரு கையில எல்லாரும் ஒரு கருவி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அப்பவே சொல்றாரு. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் காலம் கழிச்சு வந்து பெண்கள் எப்படி குழந்தை பெற்றுக்க போறாங்க அப்படிங்கறத அப்பவே அவர் ப்ரெடிக்ட் பண்றாரு. அப்போ ஒரு அறிவியல் வழி வாழ்றதுக்கு ஆஹ் அதை யோசிக்கிறாரு. இருபது வருஷம் முப்பது வருஷம் கழிச்சு மக்கள் எப்படி வாழ போறாங்க, அறிவியல்லாம் நிக்க போகுது. ஏன்னா அறிவியல் தானே நிக்குது. நீங்க எவ்வளவுதான் நீங்க கோயில் போய் கோயில் போய் இந்த இவ்வளவு நான் சொன்ன மாதிரி தேவையில்லாத ஒரு பொய்யை வந்து நீங்க பரப்புறீங்க நம்புறீங்கனாலும் கடைசியில உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது நீங்க ஹாஸ்பிட்டல்ல தானே போய் நிக்கிறீங்க. யாருமே வந்து நான் ஆஸ்பத்திரி போக மாட்டேன், கோயிலுக்கு தான் எடுத்துட்டு போவேன், நான் கோயில தான் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுவேன் இப்பெல்லாம் யாரும் போறது இல்லைல்ல. ஹாஸ்பிட்டலுக்கும் போ ஹாஸ்பிட்டலுக்கு தான் முதல்ல போறாங்க. சில பேர் வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் போயிட்டு இந்த ஏதோ ஜோசியெல்லாம் பாக்குறாங்க. ஓகே, ஜோசியம் எவ்வளோ பொய்ங்கிறது நம்ம அடுத்த விஷயம். ஸோ அதனால நம்ம வந்து ரொம்ப நாளாக நான் யோசிச்சுட்டு இருந்தேன், ஒரு ஸ்போர்ட்ஸ்க்கு ஸ்போர்ட்ஸ்க்கு நாங்கள் ஏற்கனவே சேனல் வச்சிருக்கோம், சயின்ஸ்க்கு ஒரு சேனல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு லெட் சயின்ஸ்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் யூடியூப் ஃபேஸ்புக்கில் போய் பார்த்தா தெரியும். அது வந்து கோமத்தின்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்களும் ஒரு சயின்டிஸ்ட்டு, அவங்க ஒரு பெரியாரிஸ்ட்டு, திராவிட சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க தான் நிறைய கண்டென்ட் கொடுக்குறாங்க. அது வந்து நானும் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணுறேன். அது ஆரம்பிக்கப்பட்ட தருணம் தான் ரொம்ப சுவாரஸ்யமான தருணம். நாங்கள் ரொம்ப நேரம் ரொம்ப நாள் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். அப்போ தான் ஒரு ஐஐடி டேரக்டர் வந்து ஒரு கருத்து சொன்னார், மாட்டு மூத்திரம் நாங்கள் குடிக்கிறோம், அவன் வந்து ஒரு சன்னியாசி வந்து கேட்டாரு, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, எங்கடா இருக்கு பஞ்சகாவியம், அது மாட்டு மூத்திரம்னு அவங்க சொல்ல மாட்டாங்க, டைரக்டா சொல்ல மாட்டாங்க, ஏன்னா தீட்டாயிடும். பஞ்சகாவியத்தை கொண்டு வாங்கன்னு கேட்டாரு. ஆனா நாங்க புடிச்சிட்டு போய் கொடுத்தோம், அவர் கடகடன்னு குடிச்சாரு, நோய் சரியாயிடுச்சு, காய்ச்சல் ஏதோ சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்தாரு. சரி, அது கூட ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டாருன்னு பார்த்தா, அடுத்தது அவரு அதுக்கு நாங்க பேப்பர்ஸ்லாம் வச்சிருக்கோம்னு வேற சொன்னாரு. அங்க பேப்பர்ஸ்லாம் வச்சிருக்கோம், அந்த நீங்க வந்து நீங்க அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஏதாச்சும் நம்புறீங்க, ஆஹ் அறிவியல் பூர்வமான பேப்பர் வச்சுதான் நம்புறீங்க, நாங்க என்கிட்ட அறிவியல் பூர்வமான பேப்பர் இருக்குங்க, இந்த மேகசின்ல போய் பாருங்க, இந்த இதுல போய் பாருங்க அப்படின்லாம் ஒரு ஒரு பட்டியல் கொடுத்தாரு. நான் வந்து இந்த ரிப்போர்ட்டருக்கெல்லாம் கொடுத்துட்றேன், நீங்க போய் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி. அந்த தருணம் தான் எங்களுக்கு இதான் சரியான தருணம். ஏன்னா யோசித்து பாருங்க, ஐஐடி டைரக்டருங்க, ஐஐடி டைரக்டர், இது வந்து பார்லிமெண்ட்ல கூட பேசினாங்க. ஐஐடி டைரக்டர் நீங்க சொல்றீங்க, அவர் வந்து இப்படி ஒரு மாட்டு மூத்திரத்தை ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது பார்லிமெண்ட் வரைக்கும் பேசப்பட்டுச்சு. அப்போ எவ்வளோ இப்போ சாதாரண மக்கள், பாமர மக்கள் சில விஷயங்களை நம்புறாங்க, சில விஷயங்களை ஃபாலோ பண்றாங்க, சில விஷயங்களை ப்ரமோட் பண்றாங்க அவங்களுக்கே தெரியாம. அது ஓகே, நம்ம அதை வந்து நம்ம வந்து ரொம்ப அவங்கள போய் தடுக்க முடியாது. ஆனா ஒரு ஐஐடி டைரக்டரா இருக்கிறாரு, அவர் வந்து ஒரு அறிவியலாளர், அறிவியல் படி வாழ்க்கை நடத்த வேண்டிய ஒரு நபர், அவரே வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த தான் ஃபாலோ பண்ணுவதா சொல்றாரு. அவர் மத்தவங்களுக்கு மட்டும் எஜுகேட் பண்ணல. அப்போ ஏன்னா ஒரு ரிப்போர்ட்டர் வந்து டைரக்டா கேட்கல, டைரக்டா கேட்க வேண்டியதுதானே, நீங்க வந்து மாட்டு மூத்திரம் குடிப்பீங்களான்னு. அந்த ரிப்போர்ட்டரே வந்து இப்படி மழுப்பி மழுப்பி கேட்கிறாரு. ஆனா இவருக்கு புரிஞ்சிச்சு. அவரு சொன்னாரு, நாங்க குடிப்போம், ஃபங்க்ஷன்ஸ்க்குனா குடிப்போம், ஏதோ ஃபங்க்ஷன்லாம் சொல்லி அது குடிப்போம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான விஷயத்த மக்கள்கிட்ட பரப்புறாங்க பாருங்க. ஏன்னா அவங்க இன்டைரக்டா இதை என்ன கொண்டு வராங்கன்னா கடவுள் நம்பிக்கையோட அட்டாச் பண்றாங்க. ஏன் அவர் அதை ப்ரொமோட் பண்ணும்? அவருக்கு தெரியாதா மாட்டு மூத்திரங்கிறது ஒரு கீழ்த்தரமான விஷயம் அப்படிங்கிறது தெரியாதா? தெரியும் தானே. அப்போ அவங்க சர்வைவல், இப்போ இப்போ ஒரு மேல் இந்த த்ரீ பர்சன்டேஜ் சொல்றோம்ல, பார்ப்பனர்கள் எப்படி சர்வே பண்ண முடியும்னா அவங்களால இந்த மதம் இல்லாம சர்வே பண்ண முடியாது. கரெக்டா? மதம் இல்லாம மத்தவங்களா சர்வே பண்ணிடலாம். நம்மளுக்கு வந்து வாழ்றதுக்கு மதம் தேவையில்லை. கொரோனா டைம்ல கோயில்கள்லாம் பூட்டப்பட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம எல்லாம் மகிழ்ச்சியா தான், ஐ மீன் அந்த கொரோனா தாக்கத்துல பயந்து போயிருந்தோமே தவிர அதுக்காண்டி கோயிலுக்கு போலன்னு யாரும் கவலை இல்லை. எல்லாரும் கொரோனா பயத்துல இருந்தோம், யாருமே அப்ப கடவுளை நினைக்கல, எல்லாருமே ஹாஸ்பிட்டல் தான் ஓடிட்டு இருந்தோம். அப்ப அந்த அந்த நேரத்துல பாதிப்படைந்தவர்கள் யாருன்னா பார்ப்பனர்கள் தான், அவங்களுக்கு தான் வருமானம் இல்லை. அப்போ இந்த கோயிலையும் இந்த மதத்தையும் யாரு கட்டி காப்பாற்ற வேண்டியது இருக்குன்னா அவங்களோட வாழ்வாதாரம். அதனாலதான் அவங்க வந்து அனைத்து சமூகத்தையும் அர்ச்சனை அர்ச்சராக விட மாட்டாங்க, ஏன்னா அவங்க வாழ்வாதாரம் பாதிக்குது. அப்போ அவங்க அந்த மூணு பர்சன்டேஜ் மட்டும் வாழ்றதுக்காக இங்க இருக்கிற மக்கள் எல்லாத்துட்டையும் ஒரு மூட நம்பிக்கைகளை பரப்புறது, இந்த அப்புறம் வந்து இந்த ரொம்ப மோசமான நம்பிக்கைகளை பரப்புறது. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறதுனா, மக்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றது மூலமா தான் அதை எடுத்துட்டு போக முடியும். இப்போ இந்த மேஜிக் ஷோலாம் நடத்துனாங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்டேஜில் நடத்துறாங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்து ஏமாறுறாங்க தானே. இந்த சின்ன சின்ன ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்கன்னா விபூதி எடுக்கிற மாதிரி பண்ணுவாங்க, மேஜிக் பண்ணுவாங்க. விபூதி எடுக்கிற மாதிரி நிஜமா மக்கள் நம்புறாங்கங்க, நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடாது. ஏன்னா ஏன்னா அந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டத்துல போய் நிற்பாங்க. அதாவது அந்த மூமெண்ட்டை வந்து நம்ம வந்து தப்பா எடை போடக்கூடாது. அந்த மக்களுக்கு தன்னுடைய கஷ்டத்தை போக்க வழி இல்லாம ஒரு இடத்துல போய் நிற்கும் போது எப்படியாவது கஷ்டத்துல இருந்து வெளியே வரணும்னு தான் நினைப்பாங்க. எனி ஹியூமன் பீயிங் வந்து அவங்களுக்கு ஒரு கஷ்டம் இருக்கு, அந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வரணும்னு தானே அந்த ஹியூமன் பீயிங் நினைப்பாங்க. அந்த கஷ்டத்திலேயே வாழலாம் அப்படின்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. கஷ்டத்துல இருந்து வெளியில வரணும். மேபி அது வந்து ஒரு பிசிக்கல் பெயினா இருக்கலாம், இல்லைன்னா வாழ்வியல் சிக்கலா இருக்கலாம், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் சிக்கலா இருக்கலாம். ஏதோ சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்னு போய் ஆஹ் ஒரு கடைசி அட்டம்ப்டா வந்து ஒரு சாமியார்ட்ட போய் நிற்கும் போது அவர் வந்து இந்த சின்ன சின்ன மேஜிக் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய, அவர் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்குது. அந்த மூமெண்ட்டும் ஆஹ் அந்த மக்களோட பெயின், அந்த மக்களோட வ அந்த வலி, அப்புறம் அந்த மூமெண்ட்டு, எப்படியாவது இதுல இருந்து வெளியில வர மாட்டோங்கிற நப்பாசை, இதெல்லாம் சேர்ந்து அந்த சாமியாரை நம்ப வைக்குது. இது வந்து நம்ம அந்த அந்த பர்சனை நம்ம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கும் ஒரு எப்படியாவது அந்த அது கேபிட்டலைஸ் பண்றதுக்கு ஒரு குரூப் இருக்கு. பிரச்சனையே எப்படி சால்வ் பண்ண தெரிய பண்றதுன்னு அந்த மக்களுக்கும் தெரியல, இப்படி பண்ண முடியாதுங்கிறதும் அந்த மைண்டு ஒத்துக்க மாட்டேங்குது. அப்போ இப்படி நடக்குது. ஸோ சாமியார்கள்ட்ட ஏமாந்த மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர். நான் வந்து ஆஹ் இந்த பெண்களை வந்து சாமியார்கள் வந்து பாலியல் வன்புணர்வு செய்யறாங்க, அதெல்லாம் அதெல்லாம் அடுத்த எக்ஸ்ட்ரீம் கேஸு. நான் வந்து பண விஷயத்திலேயே சொல்றேன். பண விஷயத்திலேயே எத்தனை சாமியார் சொல்லி பிள்ளைங்களை வந்து இது இது என்னது தலை இது வெட்டி விட்டுருவாங்கல்ல, நரபலி. நரபலிலாம் இப்பவுமே நடக்குதுங்க. நம்ம அதெல்லாம் ஏதோ ஒரு காலத்துலலாம் நம்ம நம்ப முடியாது. நரபலி எனக்கு தெரிஞ்சு இந்த இருபது வருஷம், ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கூட நான் கேள்விப்பட்டேன், கேரளால நரபலி நடந்திருக்கு. நம்ம கேரளால தான் நம்ம வந்து மிகப்பெரிய அறிவாளிகள் இருக்காங்க அப்படின்லாம் பேசணும். நரபலி நடக்கு நடந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல கூட ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு மக்கள் இருக்கிறது வந்து இது இந்த மக்கள் இப்படி இருக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் இந்த ஐஐடி டைரக்டர் மாதிரியான ஆட்கள் தான். ஏன்னா ஐஐடிங்கிற இன்ஸ்டிடியூஷன் மட்டும் இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன், இந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற வேலை பார்க்குற அறிவியலாளர்கள் எல்லாமே முடிவு பண்ணி இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைகளை, மதங்களை மக்கள்கிட்ட பரப்பக்கூடாது அப்படின்னு அறிவியல் பூர்வமான கருத்துக்களை தான் பரப்பணும்னு பரப்பியிருந்தாங்கன்னா நம்ம சுதந்திரம் பெற்று இத்தனை வருஷத்துல கண்டிப்பா இந்த மாதிரி நரபலி மாதிரி விஷயங்களை, அப்புறம் வந்து இந்த சாமியார்கள்ட்ட ஏமாந்து போறது, அப்புறம் வந்து பணம் கொடுத்து ஏமாறுறது, அப்புறம் வந்து இந்த கும்பமேளா நல்லா நடந்துச்சுல்ல, கும்பமேளாவெல்லாம் பா கண்ணில் பார்க்க முடியுதா?
அது வேற வெரைட்டி வெரைட்டியா வேற நடக்குது. ஒரு லேடி வந்து மொபைலை முக்கி முக்கி எடுக்குது. ஏன் ஏன் பண்ணி மொபைலை முக்கி முக்கி எடுக்கலன்னா அவங்க போட்டோ வச்சுக்கிறாங்க. டேய், யாருக்கு பரிகாரம் பண்ணணுமோ அவங்க போட்டோ மொபைலை வச்சுட்டு மொபைலை முக்கி முக்கி எடுக்கிறாங்க. டெக்னாலஜி எவ்வளவு வளர்ந்துச்சு பாத்தீங்களா? ஒருத்தர் அது பிசினஸாவே பண்ணிட்டாரு, பிசினஸே ஆரம்பிச்சிட்டாரு. ஆயிரம் ரூபாய், அதுவும் ஆயிரம் ரூபாங்க. நம்ம போட்டோ அனுப்பிச்சோம்னா அந்த போட்டோ பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதுல போய் முக்குவாரு. டேய் எப்பா என்ன பிசினஸ், என்ன ஒரு பிசினஸ் மைண்ட் செட்டு. இதெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்கு சிரிப்பா இருக்கு. ஆனா ஒரு ஒரு சில மக்களுக்கு அது வியாபாரமா இருக்கு. இப்ப இதை கூட நம்ம வந்து இதான் லைவ் போடுறீங்க போடுவீங்க, இதை வந்து இப்போ கழுவி கழுவி ஊத்து ஒரு குரூப் எங்க. அதுவும் வந்து அந்த தண்ணியை பார்த்தோம்னா நம்மளால அது எப்படி போய் இவங்க முக்கி எந்திக்கிறாங்கன்னு தெரியல. அதுல வேற சரி அது நிறைய மக்கள் வர்றதுனால கூட அது அழுக்காகலாம். ஆனா அதுல வந்து டெட் பாடி எல்லாம் உள்ள போடுறாங்க. டேய் என்னங்கடா, என் இவங்க தான் வந்து என்னது சைனால கொரோனா பரவிச்சுன்னு ஒரு ரூமரை வந்து கிளப்பி விடுவாங்க. சைனாக்காரங்க கொரோனா பரப்பிட்டாங்க, நீங்க என்னத்தோட பரப்புறீங்க, நீங்க என்னத்த பரப்புறீங்க? டெட் பாடி அப்படியே உள்ள போடுறீங்க, ஆஹ் அதுலதான் எல்லா அசிங்கமும் பண்றீங்க, அதுல வந்து போய் குளிக்கிறீங்க. அதுவும் வந்து பெரிய பெரிய மினிஸ்டர்ல இருந்து சீஃப் மினிஸ்டர்ல இருந்து எல்லாரும், அவ நம்ம பிஜேபி லீடர் அண்ணாமலை வரைக்கும் எல்லாரும் போய் அதுல போய் குளிக்கிறீங்க. அப்புறம் நோய் பரவாம என்னடா பரவும் அப்படிங்கிற ஒரு காமன் சென்ஸ் கொஸ்டின் ஒரு பத்தாம் கிளாஸ் பிள்ளை கூட அதை கேட்குங்க. ஆனா ஒரு சில மக்களால, ஏன்னா அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா அது ஒரு புனிதமா நினைக்கிறாங்க. இவ்வளவு கிருமிகள் இருக்கிறது எப்படி புனிதமாக முடியும்? சரி புனிதமா இருந்துச்சுன்னா ஏன் கொரோனா எல்லாம் வருது அப்படின்னு கேட்கணும்ல. கொரோனா ஏன் வருது? இப்ப இந்த மக்களுக்கெல்லாம் நோயே வராதா? இந்த பவன் கல்யாண்குமார் அவர் வந்து போய் குளிச்சுட்டு அடுத்த நாளே போய் போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆறாரு. அந்த போட்டோ நம்ம பார்க்க தான் செய்யறோம். ஸோ ஆக மொத்தம் எந்த விதமான ஒரு ஹைஜீனிக் ஹைஜீனிக்னு அதை பார்க்கணுமா, இல்லைன்னா அதை வந்து எப்படி பார்க்கறதுன்னே அந்த மக்களுக்கு நீங்க என்ன அவேர்னஸ் கொடுப்பீங்க? எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சம் கம்மியா தான் போனாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அண்ணாமலை போனதா ஏதோ ஒரு போட்டோ ஏதோ வீடியோ பார்த்தேன்னு நினைக்கிறேன். இல்ல சொல்றேன். ஆனா அதுவும் வந்து அதுவும் ஒரு இவங்க பெரிய பேசிக்கிறாங்க. நாற்பது கோடி மக்கள் வந்து குளிச்சாங்க, டேய் அறுபது கோடி மக்கள் வந்து குளிச்சாங்கன்னு வேற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் போடுறாங்க. அது வேற அது வேற வந்து நீங்க வந்து அது அசுத்தமான தண்ணின்னு சொல்லக்கூடாது, சொன்னா அவங்க மேல கேஸ் போடுவோம். அசுத்தமான தண்ணி அசுத்தமான தண்ணின்னு சொல்லாம வேற எப்படிப்பா சொல்றது? நம்ம வேணா சொல்லலாம் சுத்தமான தண்ணி, என்ன இல்ல டெட் பாடி மட்டும் தான் கிடக்கும், சுத்தமான தண்ணியால பாக்டீரியா மட்டும்தான் இருக்கும், சுத்தமான தண்ணியால வந்து மனித கழிவுகள் மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும் போல இருக்கு. சாரி, எனக்கு இந்த டாபிக்கை பத்தி பேசும்போது ரொம்ப சிரிப்பா இருக்கு. அதுவும் வந்து இந்த மொபைல்ல முக்கி முக்கி எடுத்ததெல்லாம் என்னால பார்க்க முடியல. அதுவும் பயங்கரமான பிசினஸ் டாக்டிக்ஸ் வேற. அது போட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு ஒருத்தர். அவருக்கு நம்ம போட்டோ, அவருக்கு எவ்வளவு சம்பாதிச்சிருப்பாரு, அவர் கண்டிப்பா ஒரு கோடிக்கணக்கா சம்பாதிச்சிருப்பாரு இந்த ஒரு நாற்பது நாள்ல.
நம்மளால அப்படிலாம் யோசிக்கவே முடியல பாருங்க. அப்படிலாம் ஒரு பிஸ்னஸ் பிளான் இருக்கு, பிஸ்னஸ் டாக்டிக்ஸ் இருக்கு, எப்படிலாம் ஏமாத்தி இப்போ வந்து இப்போ அவங்க மட்டும் இல்லை, இப்போலாம் வந்து இந்த ஈமச்சடங்கு ஈமச்சடங்குமே வந்து இப்போ ஆன்லைன்ல நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆன்லைன்ல நடக்குது, இப்போ எல்லாமே ஆன்லைன்ல நடக்குதுங்க. பணம் மட்டும் இருந்தா போதும், பணம் மட்டும் இருந்தா போதும். ஆனா சபரிமலைக்கு பெண்கள் போகணும்னா மட்டும் இவங்களுக்கு வந்து ஐயோ என்னது அபச்சாரம் அபச்சாரம், தீட்டு தீட்டு, அதை எப்படி நாங்க விடுவோம், எங்களோட கலாச்சாரம், எங்களோட கொள்கை, எங்களோட கோட்பாடுன்னு வருவாங்க. ஆனா இவங்க மட்டும் டெக்னாலஜி யூஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, ஈமச்சடங்கு பண்ணுவாங்க, ஆஹ் கும்பமேளல முங்கி முங்கி எந்திப்பாங்க, போனை முக்கி முக்கி எடுப்பாங்க. இது எல்லாமே அவங்க பண்ணிக்கலாம், டெக்னாலஜி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ இந்த மாதிரி காலத்துல நம்ம வாழ்றோங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அறிவியலை வந்து எளிமையா மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போறது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே யோசிக்கணும். இப்போ நம்ம ஒரு சேனல் ஆரம்பிச்சிட்டோம், அதனால நம்ம வந்து ஒரு பெரிய அவேர்னஸ் கொடுத்துடலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளால அது எத்தனை பேர்கிட்ட நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய சவால். ஏன்னா அறிவியல்னால எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. இப்போ வந்து கோயில்னா எல்லாரும் வருவாங்க, ஜோசியம்னா எல்லாரும் வருவாங்க. அப்புறம் வந்து இந்த அஸ்ட்ராலஜி, அஸ்ட்ராலஜியை மாதிரி சீட்டிங் யாருமே கிடையாதுங்க. ஆஹ் எனக்கே சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து எனக்கு பிஎஸ்சி படிக்கும்போது சில இஷ்யூஸ் இருந்துச்சு. நான் வந்து அந்த பிஎஸ்சியே முடிக்க மாட்டேன்னு சொன்னாரு ஒரு ஜோசியக்காரர். என்னை பார்த்துட்டு, நீங்க பிஎஸ்சியே முடிக்க மாட்டீங்க, உங்களுக்கு வாழ்க்கையில ரொம்ப சிக்கல் வரும், பிஎஸ்சி முடிக்க மாட்டீங்கன்னு சொன்னாரு. நான் பிஎஸ்சி முடிச்சு எம்சிஏ முடிச்சு இருபது வருஷம் நான் வந்து ஐடில ஒர்க் பண்ணி ஃபாரின்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஜோசியரை மட்டும் காணோம். ஸோ எதையாவது உருட்டி விடுவாங்க அஸ்ட்ராலஜர் மட்டும். அதுவும் இந்த திருமணத்துக்கு இந்த அஸ்ட்ரா ஜாதகம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப கால கொடுமையா இருக்கு. பத்து இப்போ யோசித்து பாருங்களேன், ஆஹ் அஸ்ட்ராலஜிங்கிறது, அதுவும் இந்த ஜாதகம் பாக்குறதுங்கிறது இந்தியால தான் ரொம்ப பெருகி கிடக்குது. ஓகே, ஆனா இந்தியால தான் டிவோர்ஸ் ரேட்டும் ஜாஸ்தியா இருக்கு. இவங்க ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும்ல, நம்ம இவ்வளவு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அஸ்ட்ராலஜி ஜாதகம்லாம் பார்த்து, அப்போ அப்போ அந்த ஃபெயில்டு மேரேஜஸ் ஏன் இவ்வளவு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து இந்த பெரியவங்க கேட்கணும்ல. ஆனா கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எங்க அம்மா அப்பா இதை பண்ணாங்க, நான் இதை பண்ணிடுறேன் என் பிள்ளைக்கு. அதான் அவங்க வந்து அதாவது கெட்டதா நினைச்சு பண்ணல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எங்க அம்மா அப்பா எனக்கு அஷ் ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க, நான் நல்லா இருக்கேன், அதாவது அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்க. அதே மாதிரி என் பிள்ளைக்கும் நான் ஜாதகம் பார்த்து கல்யாணம் வை பண்ணி வச்சா அது நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல எண்ணம் அது. அது வந்து கெட்ட எண்ணம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க பண்றாங்க. மேபி அவங்க படிக்க படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த அந்த ஒரு எனக்கும் நல்லா நடந்திருக்கு, அது என் பிள்ளைக்கு நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எகெயின் நம்ம தான் வந்து ஆஹ் பொறுமையா சொல்லணும். ஆனா அது பொறுமையா சொன்னா கேட்க மாட்டாங்க. அது அப்படி கேட்டுருவாங்களா என்ன, அப்படிலாம் கேட்க மாட்டாங்க.
ஃபெயிலியர் வர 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 அவங்களும் ரியலைஸ் பண்ணுவாங்க, சரி இது வந்து தவறு, இப்படி நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா முன்னாடிக்கு எனக்கு தெரிஞ்சு இப்போ கம்மியாக இருக்கு. முன்னாடிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்ப்பாங்க. இப்போ எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா, அந்த நான் ஒரு ஒரு வாரம் கா ஸ்கூல் போகலன்னா ஜாதகம் பார்ப்பாங்க. அப்புறம் வந்து எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி ஜாதகம் பார்ப்பாங்க. ஒரு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி வண்டி வாங்கலாமா, இந்த ராசிக்கு வண்டி வாங்கலாமா, வாங்கினா எப்போ வாங்குறது, ஆக்சிடென்ட் ஏதாவது ஆயிடுமா அப்படின்லாம் பார்ப்பாங்க. பா ரொம்ப இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் எனக்கு எனக்கு தெரிஞ்சு மாறி இந்த கல்யாணத்துக்கு வரன் பார்க்கறதுல ஜாதகம் பார்க்கறாங்கிறதுல வந்து நிக்குதுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அது கூட சொன்னாங்க, ஸ்டாலின் ஐயா வந்து சீஃப் மினிஸ்டரே ஆக முடியாது அப்படின்னு ஒருத்தர் சவால்லாம் விட்டாரு. இப்போ எனக்கு தெரிஞ்ச அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகி அவர் டேர்மே முடிக்க போறாருன்னு நினைக்கிறேன், அடுத்த வருஷம் எலெக்ஷன். ஸோ இப்படிதான், அதாவது இப்போ அவங்களே ஒன்று சொல்றாங்க, அது நடக்க மாட்டேங்குது. ஆனாலும் அதை வந்து ஒத்துக்கிறாங்களா பாருங்களேன். வெக்கம் கட்டவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ்ல அது ஒத்துக்கிட்டாங்கன்னா எப்படி பிஸ்னஸ் நடக்கும்? ம் அதுவும் இப்போ நீங்க இன்னொரு இதை இன்னொரு வேலை கூட நான் நிறைய அவங்களோட கே கேட்பேன் ஜாதகம் பாக்குறவங்ககிட்ட. இப்போ ஒரு டாக்டர் டாக்டர் வந்து இந்த நோய் குணமாகுமா குணமாகாதாங்கிறது எப்படி சொல்றாரு? ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு டயக்னோசிஸ் ரிப்போர்ட்லாம் வச்சு சொல்றாங்க. அது நம்ம ரெண்டு மூணு டாக்டர்கிட்ட ஒப்பீனியன் கேட்குறோம். இப்போ யாரோ ஒருத்தங்க தப்பான ஒப்பீனியன் சொல்லி அந்த பேஷண்ட்டுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னா அவங்கள மேல நம்ம கோர்ட்ல கேஸ் போடுறோம். கரெக்டா? ஒரு கோர்ட்ல கேஸை போட்டு இவர் என்ன டிகிரி பண்ணாரு, இவர் இப்படி தப்பான டயக்னோசிஸ் கொடுத்ததுனால இந்த எஃபெக்ட் வந்துச்சு, நம்ம வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு அவர் இழுக்கிறோம்ல. ஜாதகக்காரங்களை அப்படி இழுக்க முடியுமா? நம்ம ஜாதகக்காரங்களை நீ சொன்னது நடக்கலையே எழுதி நம்ம ரிட்டர்ன்ல கொடுப்பாரா? ஜாதகக்காரங்க முதல்ல இந்த பையனுக்கு இந்த வயசுல கல்யாணம் நடக்கும், இவ்வளோ நல்லா இருப்பாரு அப்படின்னா, இல்லைன்னா இவருக்கு இவ்வளோ பிரச்சனை வருங்க ரிட்டர்ன்ல கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. முதல்ல அதுவும் கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் இல்லைன்னா சரி அப்படியே நடக்கலனாலும் எங்க போய் கோர்ட்ல கேஸ் போடுவீங்க? அதுக்கெல்லாம் சட்டம் கிடையாது. அப்போ இது எல்லாமே வந்து மக்கள் யோசிக்கணும். ஸோ எகெயின் வந்து இது எல்லாமே நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இது வந்து இந்த மாதிரி அறியாமையில இருக்கிற மக்களும் இருக்காங்க, ஏமாத்திர இருக்கிற மக்களும் இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி பக்குவமா சில விஷயங்களை சொல்லணுங்கிறது தான். ஆனால் அது வந்து ரொம்ப சாதாரண விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் நம்ம சொந்தக்காரங்களை மாத்துறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்மள நம்ம மதிக்கவே மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. நம்ம சொன்னா ஏதோ வந்து பக்கத்துக்கு பக்கத்து ஊருக்காரங்க சொன்னா கூட மதிச்சிருவாங்க, நம்ம சொன்னா மதிக்க மாட்டாங்க. அப்போ யாரு சொன்னா அவங்க மதிப்பாங்க, அதெல்லாம் பார்த்து அவங்கள சொல்ல வச்சு அவங்கள மாத்தி, ஏன்னா நம்ம அந்த இடத்துல இருந்து வெளியில போயிட்டோம்னா ஏமா அவங்க ஏமாறுறது ஷியூர். அட்லீஸ்ட் நம்ம இருந்தா அத்தை மாமா நான் சொன்னனே நீங்க கேட்கலையே, நீங்க கேட்டிருந்தா அதெல்லாம் நடந்த நடக்காம இருந்திருக்குமே அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அடுத்த இன்சிடென்ட்லயாவது அவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம அதெல்லாம் போட்டுட்டு நீங்க ஏதோ பண்ணுங்க நான் போறேன் நம்ம வந்துட்டோம்னா அந்த கேப்பை ஏமாத்துறவங்க ரொம்ப ஈஸியா யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து அறிவியல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்போ அறிவியல் இன்மையால நம்மளுக்கு அறிவியல் இன்மையால நம்மளுக்கு என்ன நடக்குதுன்னா, நிறைய பேர் வந்து டைம் வேஸ்ட் பண்றாங்க. நம்மளுக்கு தெரியும், டைம் வேஸ்ட் பண்றாங்க. அப்புறம் வந்து எனர்ஜி ரொம்ப வேஸ்ட் பண்ண வேஸ்ட் ஆகுது. அதெல்லாம் தாண்டி ஒரு நெகட்டிவ் எமோஷன் பீப்புளுக்கு இருக்கு, ஒரு பயம் இருக்கு. இப்போ இந்த க ஏன் வந்து ஜாதகம் பாக்குறாங்க அப்படின்னாலும் அதுல ஒரு பயம் ஃபேக்டர் இருக்கு, ஏதாவது ஆயிடுமோ. இப்போ இந்த ஜாதகம் இப்போ ஏன்னா அவங்க ஏற்கனவே ஒரு த்ரெட்டன் பண்ணி வச்சுட்டாங்க, இந்த ஜோசிய இந்த சாதகமும் இந்த சாதகமும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும், மாமியார் செத்து போயிடுவாங்க, மாமனார் செத்து போயிடுவாங்க, இந்த பொண்ணுக்கு அப்புறம் பையன் செத்து போயிடுவான், பொண்ணு செத்து, ஏதோ அவங்க கிரியேட் பண்ணி வச்சுட்டாங்கல்ல. அப்போ அந்த பயத்தை இவங்க இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. அந்த பயத்துல இருந்து அவங்களை எப்படி வெளியில கொண்டு வருவீங்க? அப்போ ஒரு நெகட்டிவ் ஒரு நெகட்டிவ் இம்பாக்ட்லயே மக்களை வைக்கிறது. பணம் போனா கூட சம்பாதிச்சுக்கலாம், சரி உயிர் பணம் சம்பாதிக்க முடியாது, ஆனா சொல்றேன். அப்போ ஒரு பயத்திலேயே உள்ள வச்சு அவங்கள வந்து அந்த உயிர் போற வரைக்கும் விட மாட்டாங்க, பணத்தை புடுங்கிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எவ்வளவு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இப்போ இந்த நிறைய பேர் வந்து சாமியை ரொம்ப நம்புவாங்க, அதே சமயம் அவ்வளோ பயப்படுவாங்க. அப்புறம் கேட்டிருக்கேன், என்னோட ஃப்ரெண்டோட அம்மா, அவங்க வந்து கிறிஸ்டியன், ரொம்ப பைபிள் வாசிப்பாங்க, ரொம்ப பைபிள் வாசிப்பாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ஒரு நாள் வீட்டில் இல்லைனா கூட நான் போவேன் துணைக்கு, ஏன்னா அவங்களுக்கு பயம். அப்போ நான் கேட்பேன், ஆன்ட்டி இவ்வளவு சாமி கும்பிட்றீங்கல்ல, என்ன ஆயிட போது, வீட்டுக்குள்ளே இருக்கீங்க, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க, பூட்டிக்கிட்டு இருக்க போறீங்க, சாப்பாடு உள்ள இருக்கு, எடுத்து சாப்பிட போறீங்க, யாராவது ஃபோன் யாரு காலிங் பெல் அடிச்சா கூட நீங்க திறக்க தேவை கிடையாது. அவங்க இப்போ என் ஃப்ரெண்டு வந்தாங்கன்னா அவங்க ஃபோன் பண்ணி சொல்ல போறாங்க, நான் வந்துட்டேமா கதவை திறங்கன்னு சொல்ல போறாங்க, திறக்க போறீங்க. இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்கு ஆன்ட்டி அப்படின்னா, இல்ல இல்ல எனக்கு பயமா இருக்கு. அப்போ இவங்களோட கடவுள் நம்பிக்கையை நம்மளால ஓரளவுக்கு புரிஞ்சுக்க முடியுதுன்னா கூட அந்த கடவுள் நம்பிக்கையை, அந்த பயத்தை வந்து அந்த கடவுள் நம்பிக்கை போக்க மாட்டேங்குது. பயம், எதை எடுத்தாலும் பயம். அப்போ அந்த பயத்தை வந்து நீங்க ஏன் பயப்படுறீங்க, ஒரு அறிவியல் பூர்வமா அதை வந்து அணுகலைன்னா நீங்க வந்து இந்த க கடவுள் நம்பிக்கை மதத்துலதான் போய் நிக்க போறீங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு பயத்தை வந்து தெளிவு பண்ணாது. அட்லீஸ்ட் நான் ஏன் பயப்படுறேன்னு ஒரு கவுன்சிலிங் செஷன் போய், சில பேருக்கு பயம் இருக்கு, அது ஏன் பயம், ஒரு ஒரு செல்ஃப் அனாலிசிஸ், அப்புறம் இல்லைன்னா ஒரு கவுன்சிலிங் செஷன், இல்லைன்னா வந்து ஒரு தெரப்பி எடுத்து சரி பண்ணா கூட நீங்க அந்த பயத்துல இருந்து வெளியில வர முடியும். ஏன்னா இறப்பை யாராலுமே க இது அவாய்ட் பண்ண முடியாது. ஏன்னா சா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களும் இறந்து தான் போக போறாங்க ஒரு டைம்ல, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களும் ஒரு டைம்ல இறந்து தான் போறப்ப இற இறப்பை நீங்க வந்து இதே பண்ண முடியாது. அப்போ இந்த இடைப்பட்ட வாழ்க்கையில அதை வந்து ஒரு அறிவியல் பூர்வமா எப்படி ஒரு பயம் இல்லாத வாழ்க்கைய வாழலாம் அப்படிங்கிறத வந்து நீங்க வந்து எகெயின் இவ்வளவு வருஷம் உங்களுக்கு ரெக்கார்டு இருக்கு. நீங்க கடவுளை கடவுள் வருவாரு வருவாருன்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டீங்க, கடவுள் வரல.
அது வந்து ஜி இதுல சொல்ல கிறிஸ்டியானிட்டில சொல்லுவாங்க ஜீசஸ் கம்மிங் கம்மிங் பாய்ங்க. அது கூட நிறைய ஓட்டுவாங்க. டேய், இது இருபது ரெண்டாயிரம் வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க ஜீசஸ் வருவார் வருவார்னு, வரவே இல்லையே, இனிமே ஜீசஸ் வரப்போறாரு அப்படின்னு. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு நக்கல் நையாண்டினா கூட இதெல்லாம் தானே உண்மை, இதெல்லாம் உண்மையில நடந்துட்டு தானே இருக்கு. ஸோ இவங்கள கடவுள்னு ஒண்ணு வரப்போறது இல்லை. மதம்ங்கிறது உங்களோட பயத்தையோ உங்களோட ஆரோக்கியத்தையோ பேண போறது இல்லை. அப்புறம் வந்து ஆரோக்கியம்னா ஒன்று ஞாபகம் வருது. இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம் இது வந்து ரியாலிட்டி தான். முன்னாடிலாம் நமக்கு நிறைய ஃபிசிக்கல் ஒர்க் இருந்துச்சு, இப்போ ஃபிசிக்கல் ஒர்க் இல்லை. அப்புறம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கிரியேட் பண்ணோம். ஸோ டெய்லி நான் வந்து ஷட்டில் ஆட போவேன். காலையில் அஞ்சு மணி ஆறு மணிக்கு ஷட்டில் ஆட போவேன். கரெக்டாக நான் வெளியில் போகும்போது ஆப்போசிட்ல ஒரு வீடு, அவங்க ஒரு பார்ப்பனர் வீடு. டெய்லி அவங்க வீட்டில் வந்து என்ன பண்ண நடக்கும், அந்த காலையில் ஒரு சாமி பாட்டு போடுவாங்க. நான் டெய்லி அந்த சாமி பாட்டை கேட்டுக்கிட்டே தான் ஷட்டில் ஆட போவேன். அப்போ நான் டெய்லி நினச்சிப்பேன், அப்போ இவங்க ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிக்காண்டி காலையிலே எழுந்திரிச்சிடுறாங்க. ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இல்லாமல் ஒரு கடவுளை மட்டும் கும்பிட்டுட்டே இருந்தால் இவங்களுக்கு எப்படி ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் கிடைக்கும்? அப்போ ஒரு அப்போ அப்போ வந்து இந்த ஏர்லி டெத்து, அப்புறம் இந்த மாதிரி இந்த ஏர்லி டெத்து கூட கிடையாது. இப்போ இப்போல்லாம் வந்து என்ன நடக்குதுன்னா, நம்ம அந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்குறோம்ல. ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டே இருக்கிறாரு, அப்படியே விழுந்து இறந்துடுறாரு. என்னன்னு சொல்லுவீங்க? அது அதெல்லாம் உண்மையாக நடக்குது. நம்ம அதெல்லாம் யாருக்கோ நடக்குது, நம்மளுக்கு நடக்கல அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இம்பார்ட்டன்ட் சொல்லணுமே தவிர அதை விட்டுட்டு கடவுள்கிட்ட போய் எனக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுனா அது கடவுளே எப்படி கொடு கொடுக்க முடியும்? நீங்க நீங்க ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை, ஒரு டயட் இல்லை, ஒரு ஒரு உங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட போய் ஒரு மருந்து மாத்திரை சாப்பிடாம நீங்க வந்து வெறும் கடவுள்கிட்ட போய் எனக்கு வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுன்னு டெய்லி ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கு ப்ரேயர் பண்ணீங்கன்னா எப்படி ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும்? அது என்ன டெய்லி யோசிப்பேன், அவங்கள்ட்ட போய் நான் பேச முடியாது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கை நம்ம நம்ம இதை பார்க்க போக வேண்டியது. நான் சொல்றேன், அதாவது முன்னாடி இருக்கிற வாழ்க்கையும் இப்போ வாழ்க்கையும் மாறிடுச்சு அப்படிங்கிறத நம்ம அறிவியல் பூர்வமா நம்பிதான் ஆகணும். அதை வந்து யங்ஸ்டர்ஸ்க்குமே நம்ம சொல்றேன், ஒரு டைம் கண்டிப்பா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி முக்கியம், கண்டிப்பா வந்து டயட் முக்கியம். ஸோ இதில் இருந்தாதான் ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ண முடியும், வேற வழியே கிடையாது. ஏன்னா நம்ம அதுக்கு நிறைய நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து ஏர்லி நம்ம தோழர்களே ஒரு வசந்த சுசீலான்னு ஒரு தோழர் இருக்காங்க. அவங்க இப்படிதான், அவங்களுக்கு வந்து ரெண்டு பசங்க, ஒரு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு வயசு தான். சடன் அட்டாக், ஒண்ணுமே பண்ண முடியல, இறந்துட்டாங்க நம்ம தோழர். ஸோ கண்டிப்பா நம்ம நம்ம தோழர்கள் இன்னுமே வந்து ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு இப்போ ஒரு ஏர்லி டெத் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே சொல்லிடுவாங்க, பத்தியா கடவுளை நம் கடவுளை நம்மள பத்தியா உனக்கு சீக்கிரம் செத்து போயிட்டேன். டேய் உங்களை எத்தனை பேர் கூட ஏர்லி டெத் நடந்திருக்கு? உங்கள கடவுளை நம்புறவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்களா ஆயிரம் வருஷம் அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க, ஆக்சிடென்ட் ஆச்சுதா பாரு, நீ கடவுளை நம்பல, உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆனா கோயிலுக்கு போறவங்க, கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்க எத்தனை பேர் ஆக்சிடென்ட்ல இறந்து போறாங்க. ஒரு அவர் சொன்ன மாதிரி போனோம் கன்னியாகுமரியில நேத்து நினைக்கிறேன், அவங்க எலக்ட்ரிசிட்டி பாஞ்சு செத்து போயிருக்காங்க ரெண்டு மூணு பேர். அது இப்பெல்லாம் வந்து நாலு பேர். இப்பெல்லாம் அந்த வீடியோவே வருதுங்க. முன்னாடியாவது நம்ம வந்து நியூஸ் பேப்பர்ல தான் பார்ப்போம், டைரக்டா அந்த சீனை பாக்குறது இல்லைல்ல. இப்போ அந்த டைரக்டா சீனே வருது, நாலு பேர் அப்படியே துடி துடிக்கிறாங்க, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியல. அவங்க வந்து கோயிலுக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க, ஏதோ வேலை, கிறிஸ்டியன் கோயிலுக்கு ஏதோ வேலை, சர்ச்சுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைமை. அப்போ இவ்வளோ டேட்டா இருந்தும் நம்ம மக்களை நம்மளால ஆஹ் ஒரு சரியான அறிவியல் வழிக்கு கொண்டு வர முடியாததுக்கு காரணம் என்னன்னா இந்த மாதிரி இந்த ஐஐடி டைரக்டர்ஸ் மாதிரியான ஆட்கள் தான். ஏன்னா அவங்களோட பொழப்புக்கு மதம் வேணும், கடவுள் வேணும், இது இல்லாம அவங்களால பொழைக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு எதிராக அவங்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை நம்ம செஞ்சாக வேண்டும். ஸோ அதனால நம்ம வந்து அறிவியலை வளர்க்குறதுல நம்ம எல்லாரும் வந்து கை கொடுக்கணும், கை கோர்த்து நம்ம அறிவியலை வளர்க்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட நான் முடிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.